நம்ம இன்றைக்கி போயிருந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படி போயிருந்த ஒரு இடம் தான் அவிநாசி கோவில். இந்த அவிநாசி கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அவிநாசி கோயிலில் வந்து ஏன் அங்கே போயிருந்தோம்னா முக்கியமான காரணம் என்னென்னா, தண்ணீரில் தன்மணம் கமழும் பாதிரி மலர். இந்த பாதிரி மலரை தேடி தான் போயிருந்தோம். இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தல விருட்சமாக இருக்குது. இந்த பாதிரி மலரை வந்து ஏன் பார்க்குறோம்னா, நம்ம ஸ்கூல் புக்குலேயும் சரி பல்வேறு இடங்கள்லையும் சரி சங்ககால நூல்களில் பூரா பார்த்திங்கன்னா இந்த பாதிரி மலர் வந்து இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உவேசா வந்து தொண்ணூற்றி ஒம்பது மலர்களை தொகுத்திருப்பார். இந்த தொண்ணூற்றி ஒம்பது மலர்லையும் இந்த பாதிரி மலர் வந்து இடம்பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட இந்த பாதிரி மலரை தான் பார்க்க போகிறோம். இது கோயிலுடைய புறத்தோற்றம். இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து ஒரு கால்வாய் வந்து போகும். இந்த கால்வாய் தான் என்னென்னா நஞ்சராயன் குளம். தமிழகத்தினுடைய பதினேழாவது பறவை சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட நஞ்சராயன் குளத்தில் போய் இந்த தண்ணியானது பார்த்திங்கன்னா கலக்கும். இங்கே அவிநாசியில் உள்ள பெரிய குளம் நிரம்பி அந்த நஞ்சராயன் குளத்துக்கு வந்து இங்கேருந்து அந்த தண்ணி வந்து போகுது. அந்த இடத்த தான் பார்க்குறோம். இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்கள்லையும் இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா இந்த பாதிரி மலரை வச்சு ஒரு ஊர் பேர் கூட இருக்குது. திருப்பாதிரி புலியூர் அப்படின்ற ஊர் வந்து அமைஞ்சிருக்கும். இந்த திருப்பாதிரி புலியூரில் தான் பார்த்திங்கன்னா இக்கால ஔவையார் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து பிறந்திருப்பாங்க. அந்த நபர் யாருன்றதை கமெண்டில் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த திருவாரூர் தியாகராயர் ஆலயத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா தல விருட்சமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் உள்ள வல்லக்கோட்டம் முருகன் கோவில்லையும் பார்த்திங்கன்னா தல விருட்சமாக பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும். இந்த திருத்தலத்தோடைய முக்கியமான நிகழ்வு என்னென்னா, சுந்தரர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலையை, அதாவது முதலை விழுங்கிய ஒரு பையனை வந்து பார்த்திங்கன்னா முதலை வாயிலிருந்து மீட்டிருப்பார். திருப்பதிகம்பாடி அந்த பையனை வந்து உயிரோடு வந்து கொண்டு வந்திருப்பார். அந்த தல நிகழ்வு நடைபெற்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவிநாசி கோவில் தான். இந்த பாதிரி மலரை வந்து பார்த்திங்கன்னா பாதிரி மலர் வந்து சிவப்பு கலர், மஞ்சள் கலர், வெள்ளை கலர் என்று பல்வேறு நிறங்களில் வந்து இருக்குது. இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா பாலை நிலத்திற்குரிய ஒரு மலர் தான். இது வந்து மிக முக்கியமான மலர். பாலை நிலத்துக்குரிய மலர் இந்த பாதிரி மலர். பாலை மரத்துக்குரிய ஒரு மரத்தை வந்து பார்த்துருப்போம், யா மரம் அப்படின்ட்டு. இந்த குளம்தான். இந்த குளத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முதலையை வாயிலிருந்து அந்த பையனை வந்து மீட்டிருப்பார். அதை பற்றியான ஒரு கல்வெட்டும் இங்கே பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ளது.
அவிநாசி கோயிலுடைய வலது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர வனம் அப்படின்ற ஒரு வனம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நட்சத்திர வனத்தையும் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நட்சத்திர வனம் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு ராசிகள் வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இந்த பனிரெண்டு ராசிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு வந்து மூணு மூணு நட்சத்திரம் வந்து இருக்கும். அப்படி பார்த்தா பன்னெண்டு இன்ட்டு மூணு அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து கொண்டிருக்கும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு நாலு பாகமாக வந்து பிரிப்பாங்க. இந்த அப்படி பார்த்தோம்னா இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு பாகமாக வந்து பிரிக்கப்படும். அப்படி இந்த நூற்றி எட்டு பாகமாக பிரித்து நூற்றி எட்டு மரத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திர நந்தவனத்தில் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துலேயும் பார்த்திங்கன்னா நாலு பிரிவு வந்து இருக்கும். அந்த நாலு பிரிவுக்கு உரிய மரம் வந்து இங்கே வந்து நடப்பட்டிருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பாகம் வந்து இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நட்சத்திரமாக பார்க்கப்படும். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோடைய முதல் பாகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சிர மரமும், இரண்டாம் பாகத்துக்கு மகிழ மரமும், மூன்றாம் பாகத்துக்கு வாதாம் கொட்டை மரமும், நான்காம் பாகத்துக்கு நஞ்சுண்ட மரமும் என்று போகும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மரமாக வந்து பிரிச்சிருப்பாங்க. முதல் பாகம் வந்து அத்தி மரம், இந்த மாதிரி வரும். இது அடங்கிய தகவலோட கல்வெட்டுக்களுடன் பார்த்திங்கன்னா இந்த மரத்தை வந்து அழகாக சுற்றி வந்து வச்சுருப்பாங்க. இந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுந்தரர் வந்து முதலை வாயிலிருந்து அந்த பையனை மீட்ட அந்த தல வரலாற்றை சித்தீகரிக்கும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலையை வந்து உள்ளே வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் இந்த பாதிரி மலர் மரத்தோடைய மரம். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோடைய முன்பகுதியிலேயே அழகாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த கோயிலுடைய வலதுபுறத்தில் ஒரு சின்ன வழி போகும். அந்த வழிக்குள்ளே நம்ம போனாவே அந்த பாதிரி மரத்தை வந்து உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த அவிநாசியில் உள்ள அந்த பாதிரி மரமானது பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் பாதிரி மரம் தான் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாதிரி மரம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு மரம். இந்த பூவோட பார்த்திங்கன்னா தேனை கலந்து சாப்பிடுவதால் தொடர்ச்சியான விக்கல் நிற்கும் என்று பல்வேறு மருத்துவ குணமும் பார்த்திங்கன்னா இந்த பாதிரி மலரில் வந்து இருக்குது.
இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்து பாடலில் இடம்பெறாத நூலே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவ்வளவு நூல்களில் இடம்பெற்றுள்ளது. அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பெருநராற்றுப்படை, நற்றிணை ஆகிய நூல்கள்லாம் அந்த பாதிரி மலர் வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த பாதிரி மலர் வந்து அதோடைய சிறப்பு என்னென்னா அதோடைய மணத்தை வந்து தண்ணீருக்கு ஏற்றுமா. அதாவது சங்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்தில் வந்து புதிதாக வாங்கப்பட்ட மண்பானையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிரி மலரை வந்து வச்சுருவாங்களாம். அப்புறம் அந்த பாதிரி மலரை வந்து எடுத்துட்டு தண்ணியை வந்து ஊற்றுனோம்னா இந்த பானையில் உள்ள அந்த பாதிரியினுடைய மலர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீருக்கு வந்து மனம் கமலப்படுமா. அந்த அளவுக்கு சிறப்புடையதான் இந்த பாதிரி மலர். இந்த பாதிரி மலரை வந்து பார்த்திங்கன்னா நீலகேசியில் வந்து அழகாக வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நீலகேசியில் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இந்த பாதிரி மலத்தை மலரோடைய மணத்தை வந்து கூறியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாடும் அழியும், அந்த பூ வந்து வாடும் அழியும். ஆனால் புதிய பானை ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து அந்த நீருக்கு வந்து பார்த்திங்கன்னா மணம் வந்து ஏற்றப்படும். அதாவது பாதிரியுடைய மணம் பார்த்திங்கன்னா ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு இடம்பெறும். ஆனால் பார்த்திங்கன்னா அது வந்து அழியாது. அது போன்றது தான் உயிர் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அந்த நீலகேசியில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பாதிரி மலர் வந்து பார்த்திங்கன்னா சங்க காலத்தில் ஒரு விற்பனைக்கு பயன்பட்ட மலராகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து உகந்த மலராகவும் இந்த மலர் வந்து பார்க்கப்படுது. இந்த மலர் வந்து எப்படி இருக்கும்னா பார்த்தா இந்த சங்குப்பூவுடைய வடிவத்தை ஒத்து இருக்கும். இந்த மலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேநீர் காலத்தில் வந்து பூக்கும். இந்த அவிநாசி கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை வைகாசி இந்த மாதங்களில் போனால் இந்த மலர் வந்து நன்கு பூத்திருக்கிறத வந்து பார்க்க முடியும். இந்த பாதிரி மரத்தை வந்து பார்த்திங்கன்னா சங்ககால நூல்களில் அம்பு, அம்பு வாகினி, பாடலம், புன்காலி என்ற பெயர்கள்லாம் வந்து அழைக்கப்படுது. இந்த பாதிரி மலருடைய இன்னொரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பாதிரி, வேநீர் பாதிரி, காணப்பாதிரி என்று இந்த பாதிரியை வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையாகவும் பிரிக்கப்படுது. இந்த பாதிரி மலரை பற்றி பார்த்திங்கன்னா பல்வேறு தகவல் வந்து நம்ம ஸ்கூல் புக்கிலேயே நம்ம பார்க்குறோம். பத்தாவது புக்கிலையும் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து வந்து பன்னெண்டாவது புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலக்கியத்தின் மேலாண்மை இறையன்பு ஐஏஎஸ் வந்து எழுதியிருப்பார். அவருடைய அந்த நூலில் வந்து இந்த நாலடியாரை வந்து மேற்கோள் காட்டி வந்து எழுதப்பட்டிருக்கும்.
இந்த நாலடியார் நூலில் வந்து இந்த இடம்பெற்றிருக்கும். இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா கல்லாராயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படும் தொல் சிறப்பின் ஒன்னோனி பாதிரி பூ சேர்ந்தாரோடு புத்தோடு தண்ணீருக்கு தன் பயந்தாங்கும் என்ற பாடல் வந்து இடம்பெறும். இந்த பாடலுடைய பொருள் என்னென்னா, கற்றார் ஆகலாட்டியும் பரவாயில்ல, கற்றாரை சேர்ந்து ஒழுகுனா அதோடைய அறிவு வந்து நாளும் தலைப்படுமா. அதாவது என்னென்னா, அந்த கீழே அதுக்கான விளக்கம் இருக்குது. உயர் பதவியில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிபுணத்துவமாக பெற்றவராக இருப்பது சாத்தியமில்லை. ஆனால் யார் திறமைசாலி என்று அறிந்து வைத்திருப்பது ஒரு அறிவு. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவு வந்து பார்த்திங்கன்னா கற்றாரே ஆகாமல் இருந்தாலும் கற்றாரோடு சேர்ந்து ஒழுகுனா அவருடைய அறிவு வந்து நாளும் தலைப்படும். அதாவது பாதிரியுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா தன் சேர்ந்த பொருளோட சேருமா. அதாவது இந்த புதிய மண்பானையில் வந்து ஊற்றி வைத்த தண்ணீருக்கு தன் மனத்தை கமலும் என்று பார்த்துருப்போம் பாருங்கள். அந்த கருத்தை வந்து இங்கே சொல்ல வராங்க. இதோடைய பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு, அது மட்டும் இல்லாமல் அந்த அவிநாசி கோயிலுடைய தல வரலாறு ஆகிய செய்திகள் தான் பார்க்க போகிறோம். அவிநாசியுடைய மற்றொரு பெயர் வந்து என்னென்னா திருப்புக்கொளியூர் அப்படின்று புராணங்களில் வந்து குறிப்பிடும்.